புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பத்து, இறைவார்த்தைகள் முப்பத்து ஒன்று தொடக்கம் நாற்பத்தி இரண்டு. அக்காலத்தில் இயேசுவின் மேல் எறிய யூதர்கள் மீண்டும் கற்களை எடுத்தனர். இயேசு அவர்களை பார்த்து, தந்தையின் சொற்படி பல நற்செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கிறேன். அவற்றுள் எச்செயலுக்காக என்மேல் கல்லெறிய பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். யூதர்கள் மறுமொழியாக, நற்செயல்களுக்காக அல்ல, இறைவனை பழித்துரைப்பதற்காகவே உன்மேல் கல்லெறிகிறோம். ஏனெனில் மனிதனாகிய நீ உன்னையே கடவுளாக்கிக் கொள்கிறாய் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் தெய்வங்கள் என நான் கூறினேன் என்று உங்கள் மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா? கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். மறைநூல் வாக்கு என்றும் அழியாது. அப்படியானால் தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் என்னை இறைமகன் என்று சொல்லிக் கொண்டதற்காக இறைவனை பழித்துரை பழித்துரைக்கிறாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் என் தந்தைக்குரிய செயல்களை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம். ஆனால் நான் அவற்றை செய்தால் என்னை நம்பாவிடினும் என் செயல்களையாவது நம்புங்கள். அதன் மூலம் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்துணர்வீர்கள் என்றார். இதை கேட்டு அவர்கள் அவரை மீண்டும் பிடிக்க முயன்றார்கள். ஆனால் அவர்கள் கையில் அகப்படாமல் அவர் அங்கிருந்து சென்றார். யோர்தானுக்கு அப்பால் யோவான் முதலில் திருமுழுக்கு கொடுத்து வந்த இடத்திற்கு இயேசு மீண்டும் சென்று அங்கு தங்கினார். பலர் அவரிடம் வந்தனர். அவர்கள், யோவான் அருமடையாளம் எதையும் செய்யவில்லை, ஆனால் அவர் இவரை பற்றி சொன்னதெல்லாம் உண்மையாயிற்று என பேசிக்கொண்டனர். அங்கே பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். சிந்தனை. ஜெருசலேமில் அர்ப்பண விழா நடந்து கொண்டிருக்கும் போது இயேசு போதித்ததை இன்று நாங்கள் வாசிக்க கேட்டோம். இந்த போதனையில் இயேசு தாம் விண்ணக தந்தையோடு கொண்டுள்ள உறவு பற்றி தெளிவாக எடுத்து கூறுகின்றார். ஆனால் அதுவே சிலர் இயேசுவின் மேல் கோபம் கொள்ளுவதற்கும் அவரை கைது செய்ய முயற்சிப்பதற்குமான காரணமாகவும் அமைந்தது.
ஆனால் இயேசு அங்கிருந்து வெளியேறி தாம் திருமுழுக்கு பெற்ற பாலை நிலத்துக்கு போகின்றார். அங்கே பாலை நிலத்தில் இயேசு இருப்பதாக கேள்விப்பட்ட மக்கள் அவரோடு இருக்கவும் அவரது வார்த்தைகளை கேட்கவும் பாலை நிலத்துக்கு போகின்றனர். இயேசுவின் இறைவார்த்தையை கேட்ட அவர்கள் இயேசுவில் நம்பிக்கை கொள்கின்றனர். ஆக இங்கு இரண்டு விதமான மக்கள் கூட்டத்தை பார்க்கின்றோம். ஒன்று, எருசலேம் தேவாலயத்தில் திருவிழாவுக்காக வந்த மக்கள் இயேசுவின் போதனையை கேட்டு தொடர்ச்சியாக அவரை புறக்கணிப்பதும் அவரை துன்பத்துக்குள்ளாக்குவதுமாக இருக்கின்றார்கள். மறுபக்கத்தில் பாலை நிலத்தில் இயேசுவை தேடி வந்த மக்கள் அவரது வார்த்தையை கேட்டு அவரை நம்புவதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த வேறுபாடு நாம் எமது நம்பிக்கையில் மேலும் ஆழமாக வளரவும் மற்றவர்களையும் அதே நம்பிக்கையில் வளர்த்தெடுக்கவும் எங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த அழைப்பானது எம்மை பாலை நிலத்துக்கு கூட்டிச் செல்லுகின்றது. அன்றாடம் பரபரப்புகளோடு இருக்கின்ற எங்களுடைய வாழ்வை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு பாலை நிலத்துக்கு செல்வதும் மற்றவர்களையும் அதே இடத்துக்கு அழைத்துச் செல்லவும் இந்த அழைப்பு எம்மை கோரி நிற்கின்றது. எருசலேமில் இயேசு கற்பித்த போது சிலர் அவரை கண்டு அவரது வார்த்தையால் தூண்டப்பட்டு அவரிலே நம்பிக்கை கொண்டனர் என்பது உண்மைதான். ஆனாலும் ஆடம்பரம் இல்லாத பாலை நிலத்தில் கூடிய மக்கள் கேட்ட இயேசுவின் வார்த்தைகள் மேலும் மேலும் மாற்றத்தை ஏற்படுத்துவனவாக இருந்தன என்பது தெளிவாகிறது. அன்றாடம் எமது வாழ்வில் திருப்பலியிலோ அல்லது வேறு சந்தர்ப்பங்களிலோ இறைவார்த்தையை கேட்பதற்கும் எமது நம்பிக்கையை ஆழப்படுத்துவதற்குமான சந்தர்ப்பங்கள் எமக்கு கிடைக்கின்றன. ஆயினும் இயேசுவை பாலை நிலத்தில் நாம் தேடி கண்டு கொள்ளுகின்றவர்களாக மாற வேண்டும். அங்கே அவரது வார்த்தையை கேட்டு எமது நம்பிக்கையை ஆழப்படுத்த மேலும் மேலும் நாங்கள் விருப்பம் கொள்ள வேண்டும். இந்த பாலைவனத்தை நாம் வெவ்வேறு வடிவங்களிலே அமைத்து கொள்ளலாம். தனிமையிலே நாம் அறையுக்குள் சென்று மன்றாடும் போது அது ஒரு பாலைவனமாகிறது. அல்லது ஆன்லைனில் செப வழிபாடுகளில் நாங்கள் பங்கு கொள்ளுகின்ற போது, அல்லது வெவ்வேறு ஆன்மீக பயிற்சிகளில் நாங்கள் ஈடுபடுகின்ற போது அவைகளும் ஒரு வகையான பாலைவனங்களாக அமைகின்றன. அல்லது வார இறுதி நாட்களில் ஆன்மீக வழிகாட்டல்களை தேடிச் செல்வதும் ஒரு வகையான பாலைவனங்களே. இந்த வேளைகளில் எமது அன்றாட வாழ்வின் பரபரப்புகளை நாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டவர் இயேசுவோடு நேரத்தை செலவழிக்க விருப்பத்தோடு முன்வர வேண்டும். இத்தகைய பாலைவன வடிவங்களை எத்தனையோ புனிதர்கள் வாழ்ந்து காட்டி சென்றிருக்கின்றார்கள். இத்தகைய அமைதியான சூழலிலே ஆண்டவர் எம் உள்ளங்களிலே பேசவும் எம் உள்ளங்களிலே தங்கியிருக்கவும் நாம் அனுமதிக்க வேண்டும். அன்றாட வாழ்வின் பராக்குகளை நாம் விட்டுவிட்டு ஒரு சில மணித்துளிகளை ஆண்டவரோடு தனிமையிலே செலவழிக்கவும் அவரது வார்த்தைகளுக்கு நாங்கள் பதிலளித்து வாழவும் இத்தகைய பாலைவனங்களை உருவாக்கி நாம் வாழ வேண்டும். பாலை நிலத்துக்கு இயேசுவை தேடிச் சென்ற அந்த மக்கள் கூட்டத்தை இன்று நாம் சிந்திப்போம். எமது வாழ்விலே இத்தகைய பாலைவனங்களை நாங்கள் ஏற்படுத்தி அங்கே ஆண்டவர் இயேசுவை சந்தித்திருக்கின்றோமா? சிந்திப்போம். செபம். ஆண்டவரே, பாலைவன அமைதிக்குள்ளே நுழைந்து உம்மோடு தனிமையிலே பேச அருள்தாரும். ஆமென்.